நண்பர்களே வணக்கம். நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படி பார்த்திங்கன்னா பேய் விரட்டும் மை. பேயை விரட்டக்கூடிய மை. ஒருத்தர் உடம்புல பேய் இறங்கியிருக்கு, ஆடுது. சில ஆத்மாக்கள் ரொம்ப ஆவேசமான ஆத்மாக்கள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போகிறது, தூக்கு போட்டு சாப்பிட்ற இறக்குறது, மருந்து குடிச்சிட்டு இறக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கெல்லாம் கொஞ்சம் விடுதலை கிடைக்காது. கொஞ்சம் அப்படியே பேய் மாதிரி தான் அலைஞ்சிட்ருக்கணும். ஸோ அந்த மாதிரி அலைஞ்சிட்ருக்கக்கூடிய ஆத்மாக்கள் அதுக்கு சில நட்சத்திரங்கள் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதுங்களோட பயணிச்சிடும். அவங்க உடம்புல இறங்குறது, அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பிடிச்சிருக்கும். பிடிச்சதுனால அவங்களுடைய இதுலேயே பயணிக்கிறது. அந்த மாதிரி இருந்தால் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தும். அது ஒரு இது இருக்குது. கஷ்டப்படுத்தி அந்த குடும்பமும் கொஞ்சம் நிம்மதி இருக்காது. அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஜீன் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆண் ஆணுக்கு பெண்ணு பிடிச்சிருந்தாலும் சரி, பெண்ணுக்கு ஆண் பேய் பிடிச்சிருந்தாலும் சிரமமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாட்டி எடுத்து அடிக்கிறது, அது நிறைய பூஜை விதிமுறைகள், கழிப்பு முறைகள் நிறைய இருக்குது. ஆனால் இந்த ஒரு முறை பார்த்திங்கன்னா மிக அற்புதமானது. அதிகபட்சமாக இது இது இருந்தால் நம்ம கையில் இருந்தாவே நம்ம பேய் ஆடிட்டுருக்குன்னா நம்ம அது கையில் போயிட்டு இந்த அது நெத்தியில் அந்த மை வச்சாவே போதும், அவ்வளோதான், அது பாட்டு ஓடி போயிடும். சரிங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா பனைமரத்தில் உள்ள அண்டங்காக்க கூடு இருக்கு இல்லையா, அந்த கூட்டை எடுத்து அதை எரித்து கரியாக்கிட்டு, அதை கரியாக்கி வேப்பெண்ணெயில் குழப்பி அதை தயார் செஞ்சு வச்சுக்கணும். பேய் பிடிச்சவங்க நெத்தியில் அந்த பிடிச்ச நெத்தின்னு இல்லை, தலையில் எங்கேயாவது இதில் அந்த மையை வச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அப்பா சாமி நான் இவரை விட்டு ஓடிடுறேன் அப்படின்னு சொல்லி ஓடிடும், சொல்லிகிட்டே போயிடும், நான் வரல, இனிமேல் வரல அப்படின்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு இது. இது கை கண்ட முறை தான். இது ஓலைச்சுவடிகளில் பழமையான இது விதிமுறைகளில் உள்ள ஒரு இது. சரிங்களா? உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.